Hi guys, happy morning to all. இன்றைக்கி வந்து ஹன்விதா ஸ்கூலில் வந்து parents teachers meeting. So அதோட விலாகை தான் நாம் பார்க்க போகிறோம். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஹன்விதாவோட டைம் ஸ்லாட் வந்து டென் தேர்ட்டி சொல்லியிருந்தாங்க. பட் நாம் எப்போ சொன்ன டைமுக்கு போயிருக்கிறோம். எப்போவுமே நமக்கு மார்னிங்னா கொஞ்சம் லேட் ஆகத்தானே செய்யும். அதே மாதிரி தான் இன்றைக்கும் லேட் ஆயிருச்சு. நானும் சீக்கிரம் டைமுக்குள்ளே கிளம்பிடணும்னு தான் பார்த்தேன். ஆனால் பார்த்தா டைம் ஆயிருச்சு. ஏன்னா மார்னிங்கே எல்லாம் பிரேக்ஃபாஸ்ட்டு லஞ்சு எல்லாம் செஞ்சு வச்சுட்டு வந்துட்டேன். ஏன்னா போயிட்டு வந்தோடனேயுமே கொஞ்சம் டைம் ஆயிரும், சமைக்கிறதுக்கு டைம் இருக்காது. ஸோ மார்னிங்கே எல்லாம் செஞ்சு வச்சுட்டு வந்துட்டேன். லக்ஷிதா நானும் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு தான் இருந்தா. பட் வெயில்லையே அவளை கூட்டிகிட்டு போகாட்டி என்ன அப்படின்னு சொல்லிட்டு மார்னிங்கே பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு அவளை தூங்க வச்சுட்டு மாமியார்கிட்ட பார்த்துக்க சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். எங்கள் வீட்டில் இருந்து ஸ்கூல் வந்து கொஞ்சம் தூரம்தான், ஒரு ஃபிஃப்டீன் கிலோமீட்டருக்கு. இதோட ப்ரைமரி ஸ்கூலில் தான் ஹன்விதா படித்தா. அது வந்து எங்கள் வீட்டு பக்கத்துலேயே தான் இருக்குது. ஒரு டூ ஆர் த்ரீ கிலோமீட்டர்ஸ்குள்ளே தான் இருந்துச்சு. அங்கே வந்து எல்கேஜி யூகேஜி படித்தா. ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து இந்த மெயின் ஸ்கூலுக்கு வந்தால். கோச்சிங் நல்லா இருந்துச்சு. சரி மெயின் ஸ்கூலுக்கு அனுப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேர்த்துனோம். சரி ஒரு ஒன் இயர் போகட்டு, அவளுக்கு ரொம்ப சிரமமாக இருந்தால் வேணால் மாற்றிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு தான் இங்கே சேர்த்து விட்டோம். ஹன்விதா வந்து இல்லைம்மா எனக்கு ஓகேவாக தான் இருக்குது, எனக்கு ஒன்றும் ட்ராவலெல்லாம் ஒன்றும் சிரமம் இல்லை அப்படின்னு சொன்னால். சரி இங்கேயே போகட்டு அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் விட்டுட்டோம். பட்டு சீக்கிரம் பஸ்ஸு வந்து ஒரு thirty five to forty minutes தான் ஆகும் எங்கள் வீட்டிலேருந்து கிளம்பி ஸ்கூல் பஸ்ஸில் வர்றக்கு. ஸோ அவளுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் செட் ஆயிட்டாங்க. ஸோ அவளுக்கு சிரமம் இல்லை. ஸோ போயிட்டு வந்துட்டுருக்கிறா. எக்ஸாமெல்லாம் நல்லா தான் எழுதியிருக்கிறா அப்படின்னு சொல்லியிருக்கிறா. இதுக்கு முன்னாடியுமே நல்லா தான் எழுதுவா. பட் அவளுக்கு வந்து கேர்லெஸ் மிஸ்டேக் தான் ரொம்ப நிறைய இருக்குது. அந்த சின்ன சின்ன மிஸ்டேக் தான் நிறையா பண்ணுவாள். நான் அதனால தான் இந்த டைம் வந்து எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு டைம் இருந்துச்சுன்னா ஒன் ஆர் டூ டைம்ஸை செக் பண்ணு, உனக்கு பாதி கேர்லெஸ் மிஸ்டேக்கு அதுலேயே உனக்கு தெரிஞ்சுக்கு, அதுலேயே நீ மாற்றிக்கலாம் அப்படின்னு நான் சொன்னேன். இல்லைம்மா நான் இந்த டைம் நல்லா செக் பண்ணணுமா அப்படின்னு நான் சொல்லியிருந்தா. சரி பேப்பர் பார்த்தா தான் தெரியும். நாங்கள் கேம்பஸ்குள்ளே வந்துட்டோம். ஸ்கூலில் ஒரே கூட்டமாக தான் இருந்துச்சு. ஏன்னா எல்லா கிளாஸுக்குமே ஒரே நாளில் தான் parents teachers meeting வைப்பாங்க. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் கூட்டமாக தான் இருந்தது. நாங்கள் வ ஸ்கூலுக்குள்ளே வரும்போது ஒரு ப பன்னெண்டு பன்னெண்டே கால் மாதிரி ஆயிருச்சு.
கேம்பஸ்குள்ளே அவ்வளோக்கா ஹீட்டு தெரியல, ஏன்னா மரம்லாம் நிறைய இருக்கிறதுனால ஹீட்டு தெரியல, ஓகேவாக தான் இருந்துச்சு. எங்கள் ஸ்கூலுக்கே வர்றதில்ல, ரொம்ப நாள் ஆச்சு ஸ்கூலுக்கு வந்து. இது இது மாதிரி ஏதாவது மீட்டிங் இல்லாது இல்லாட்டி ஏதாவது ஆனுவல் டே அது மாதிரினா தான் வர்றோம். எங்கள் ஸ்கூலுக்கே வர்றதில்ல. செகண்ட் ஃப்ளோரில் தான் இருக்கிறா போல் சொல்லிகிட்டு இருந்தா, செகண்ட் ஃப்ளோரில் தான் எங்கள் கிளாஸுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தா. இவங்க ஸ்கூலில் வந்து புக் ஸ்டால் வந்து அடிக்கடி போடுவாங்க, பேரண்ட்ஸுக்கு ஸ்டூடெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கு. போன டைம் வந்தப்போ கூட ரெண்டு புக்கு வாங்கிட்டு போனோம். இந்த டைம் புக் ஸ்டால் எடுத்துட்டாங்க போல், இந்த இடத்துல தான் போட்டிருந்தாங்க, எடுத்துட்டாங்க போல். அதான் கேட்டுட்டு இருந்தா சொல்லிகிட்டு இருந்தா. கரெக்டாக நாங்கள் போகும்போது வந்து கரெக்டாக லஞ்ச் டைமு, மேம் வந்து லஞ்சுக்கு போயிட்டாங்க. சரி நீங்கள் பேப்பர் பார்த்துட்டு இருங்க மேம் வர வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு மேம் பேப்பர் எடுத்து கொடுத்துட்டு போனாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். பரவாயில்ல, இந்த டைம் வந்து ஹன்விதா வந்து நல்ல மார்க்கே எடுத்திருந்தா. எப்போவுமே அவளுக்கு சின்னதுலேருந்து எப்போவுமே ஹேண்ட் ரைட்டிங்கே நல்லாவே வராது. மேம் அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பாங்க, ஹேண்ட் ரைட்டிங் இம்ப்ரூவ் பண்ணுங்க இம்ப்ரூவ் பண்ணுங்க அப்படின்னு. இவளும் சரின்னு சொல்லுவா. இந்த டைம் நான் சொல்லியிருக்கிறேன் நிறுத்தி நிதானமாக அழகாக எழுதணும்னு சொல்லியிருக்கிறேன். பரவாயில்ல, இந்த டைம் நல்லாவே அழகாக எழுதியிருந்தா. ஹேண்ட் ரைட்டிங் கொஞ்சம் நல்லா நீட்டாக தான் எழுதியிருந்தா. ஏன்னா ஹேண்ட் ரைட்டிங்னாலேயே இவளுக்கு என்ன வேர்டுன்னு தெரியாமல் மேம் தப்பு போட்டுருவாங்க, அந்த மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த டைம் வந்து கேர்லெஸ் மிஸ்டேக் நல்லாவே ஒன்றும் பண்ணலை. நான் சொன்ன மாதிரியே ரெண்டு டைம் செக் பண்ணியிருப்பா போல். மேக்ஸிமம் கேர்லெஸ் மிஸ்டேக்கே வரல, நல்லா பண்ணியிருந்தா. இவங்களுக்கு வந்து ஃபிஃப்டி மார்க் வந்து ஓரலு, ஃபிஃப்டி மார்க் வந்து தியரி வரும். அதுக்கப்புறம் ஓரலு தியரி ரெண்டையும் வந்து கால்குலேட் பண்ணி டோட்டல் போட்டுருவாங்க. ஓரல் எக்ஸாம் வந்து ஒன் வீக் நடக்கு, தியரி எக்ஸாம் வந்து ஒன் அண்ட் ஆஃப் வீக் நடக்கு. இந்த டைம் இவ தான் கிளாஸில் வந்து ஃபஸ்ட்டாமா ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு ஃபோர் நைன்ட்டி டூ எடுத்திருந்தா. மேமும் பரவாயில்ல ஓகே நல்லா பண்ணியிருக்கிறா, ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இம்ப்ரூவ் பண்ணியிருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு மேமும் என்கரேஜ் பண்ணாங்க. சரி ஓகே மேம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். வரும்போது இங்கே வந்து ஒரு கார்டன் மாதிரி செட் பண்ணியிருப்பாங்க ஸ்கூலில். அங்கே வந்து முயல் வாத்து இது மாதிரியெல்லாம் நிறைய இருக்குது. சரி அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் ஹன்விதா பார்த்துட்டு இருந்தா. அதுக்கப்புறம் ஊஞ்சல் எல்லாம் ஆடுறந்த சொன்னால், சரி டைம் ஆயிரு பாப்பா வேற எந்திரிச்சிருவா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் விளையாட விட்டுட்டு டக்குன்னு கூட்டிகிட்டு வந்துட்டேன். ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.